ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணியை தான் காமிக்கிறாங்க. அவங்க பொங்கல் வச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் மனோவும் ரகுவரனும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. இங்கே பாரியா மாமா, அந்த குட்டி பொண்ணு இருக்கால, அவ என் அம்மா கையை எப்படி எல்லாம் முறுக்குனா, அவளை வச்சு நாம அந்த ராணியை அந்த இடத்துக்கு வர வைக்கலாம் அப்படின்னதும், என்னப்பா சொல்ற? ஆமா இங்க பாரு, இப்போ அந்த குட்டிச்சாத்தான் அங்கே வரணும், அப்படி மட்டும் வந்துருச்சுன்னு சொன்னா கண்டிப்பா நம்ம ஈஸியாக வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ பாரு என்ன பண்ற அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் பார்க்கும்போது பாப்பாவுக்கு டவுட் வந்து, ஆமா எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் என்ன அப்படி ஒத்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் எங்கள் பாட்டுக்கு இருக்கோம், நாங்கள் எங்கம்மா பார்த்தோம் அப்படின்னதோ, இல்லை நீங்கள் ஒரு மாதிரி ஒத்து பார்த்துட்டே இருந்தீங்க, இங்கே பாருமா நாங்கள் அந்த பொங்கலை தான் பார்த்துட்டு இருந்தோம், ஏன்னா கோவிலுக்கு பின்னாடி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்ட ஏழைங்க வந்து பின்னால் தான் இருக்காங்க, ஒரு குழந்தை வேற பாலுக்கு அழுதுட்டுருக்கு, அதான் கூடிய சீக்கிரமே பொங்கல் வச்சா அவங்களுக்கு கொடுக்கலாம்ல, அதை தான் அம்மா நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னதும், இதை கேட்ட அந்த இடத்துல நம்ம பாப்பா வந்து, அப்படியா பிச்சைக்காரங்க கோவிலுக்கு முன்னாடி தானே இருப்பாங்க, இல்லைம்மா பொங்கல் வைக்கிறதுக்காக கோவில் தர்மகர்த்தா வந்து இப்படி எல்லாரையும் பின்னுக்கு போக சொல்லிட்டாருமா அப்படின்னது. ஓஹோ அப்படியா, நீங்கள் சொல்கிறது நம்புற மாதிரி இல்லையே, என்னம்மா இது, குழந்தை வேற பாலுக்கு அழுதுட்டுருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வேணும்னா நீ போய் பார்த்துக்கோ அப்படின்னதும் உடனே பாப்பா பார்க்க போகிறாங்க. இந்த பக்கம் மனோ, இங்கே பாரு அந்த பாப்பாவுக்கு ஒன்றுனா ராணி துடிச்சு பின்னாடி போவா, அதனால ஃபோன் போட்டு அவங்ககிட்ட விஷயத்த சொல்லு அப்படின்னதும், இந்த பக்கம் நம்ம ரகுவர அந்த அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாரு ஒரு குட்டி பொண்ணு வரும், அவளை வச்சு அந்த ராணியை பின்னாடி வரவழைங்க அப்படின்னதும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ பாப்பா வந்து பார்க்குறாங்க, அவங்க தான் நிற்கிறாங்க. டேய் இவதாண்டா அவ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட கழுத்தில் ஒரு பொருளை வச்சுட்டு உடனே இங்கே பாரு உன்னைக்கு சும்மா விட மாட்டோம், ஃபோன் போட்டு அழுது உன் ராணியை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. பாப்பா வந்து சிரிக்கிறாங்க. ஏய் என்ன சிரிக்கிற, ஆமா என்ன பயம் இல்லையா அப்படின்னதோ, ஐயோ எனக்கு பயமா இருக்குங்க அப்படின்னு போது, சரி ஃபோன் போட்டு கொடுக்குறேன், உன் ராணியை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. ராணிமா வாமா அப்படின்னு சொன்னதும், டே யார் ராணிங்க, இங்கே பாரு இப்போ உன் குழந்தை எங்கள் கையில் மாட்டிக்கிட்டு இருக்கு, நீ ஒழுங்கு மரியாதையாக கோவில் பின்னாடி வா, அப்படி மட்டும் வரலன்னு வச்சுக்கிய இப்போவே பாப்பா கதையை முடிச்சிருவோம், வரும்போது தனியாக வரணும் அப்படின்னதும் உடனே ராணி பயந்துக்கிட்டே கோவில் பின்னாடி வராங்க. இந்த பக்கம் பாப்பா எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காங்க. டே அப்படின்னதும், டே அவ கதையை முடிங்கடா அப்படின்னு அதில் ஒருத்தர் சொன்னதும், ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான்னா நம்ம ராணி வயிற்றுலேயே வந்து ஒரு பொருளை வைக்கலான்னு போகும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு சித்தார்த்து வந்து எல்லாரையும் அடி அடின்னு அடித்து துரத்திடுறாங்க.
யோ எப்படியா நீ இங்கே வந்த? நீ ஃபோன் பேசிட்டு இங்கே வரும்போது எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிட்டேன்னு, அதான் பின்னாடியே வந்தா அப்படின்னு போதும் நல்ல வேலையாக வந்துட்ட அப்படின்னு சொன்னதும் அங்கேருந்து எல்லாருமே கோவிலிருந்து எல்லாரும் ராணி சித்தார்த் இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. அந்த கேப்பில் வந்து மனோ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையில் வச்சிருக்கிற அந்த பொருளை பொங்கலில் கலக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. டே டே இங்கே பாருடா, போய் பக்கன்னு கலந்துட்டு வா, அது நல்லபடியாக கலந்து பட்டிருக்கா இல்லையான்னு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு ரகுவரன் கேட்குறாங்க. ஐயோ மாமா, ஏற்கனவே நீ இல்லாமல் போயிட்டியா, ஏயா என் கூடவே இருந்து என்ன இப்படி பண்ணுற, இங்கே பாரு கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா அப்படின்னுட்டு எல்லாரும் இல்லாத சந்தர்ப்பத்தில் பொங்கலில் அந்த விஷயத்தை கலந்துட்டு அங்கேருந்து ஓடி வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா கோவிலிருந்து எல்லாரும் ஓடி போய் ராணி சித்தார்த் என்ன ஆச்சுப்பா, ஒரு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னதும் இல்லை சாமி அப்படின்னு நடந்த விஷயத்த ராணி சொல்கிறாங்க. சரிம்மா, இப்படித்தான் பூஜைகள் நிறைவு பெறும் வரைக்கும் நமக்கு அடுத்தடுத்த கஷ்டங்கள் வரும். இப்போ பொங்கி வச்சிருக்கிற பொங்கலை வந்து சாமிக்கு படைப்போம் வாங்க, அந்த சாதம் பிரசாதமாக மாறும். அதுக்கப்புறமா அந்த பொங்கல் சாதம் வந்து மறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் நல்லபடியாக பூஜை நிறைவு பெற்றுருச்சுன்னு அர்த்தம், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சு நேராக என்ன பண்ணுறாங்கன்னா சாமிக்கு படைக்க போயிடுறாங்க. இந்த பக்கம் மனோ என்ன பண்ணுறாங்கன்னா ஜார்ஜினியாவுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கலந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சூப்பர் மனோ, இப்போதான் உருப்படியாக ஒரு காரியம் பண்ணியிருக்க, அதனால இன்னும் கொஞ்ச நேரத்தால் எல்லாரும் எனக்கு அடிமையாகி அவங்க எல்லாரோட கதையும் முடிய போகுது அப்படின்னதும் மனோ வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், நீங்கள் அந்த பொம்மையை வர வைக்க முடியாதபடி பூஜையை பண்ணுங்க, நான் இங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு மனு வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுவரன் வந்து டே மனோ, நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன்டா, இப்போ புண்ணியம் தேடணும்னு ஆசைப்படுறேன், அதனால நீ இப்படி பொங்கல்ல ஒரு விஷயத்த கலந்துட்டுட்டு நான் உங்ககிட்ட போய் சொல்லட்டுமா அப்படின்னது, யோ உன்னை என் கையாலே நான் இப்போ இல்லாமல் பண்ணுறேன் பாரு அப்படின்னுட்டு கழுத்து பிடிக்கிறாங்க. டேய் விட்றா, நீ மட்டும் என்ன ஏதாச்சும் பண்ண சும்மா இருக்க மாட்டேன், என்னையா பண்ணுவ அப்படின்னு மனோ கேட்டதும் மணி இங்கே பாருடா, நீ பொங்கல்ல கலந்தல அந்த பொருள் அதில் நான் கொஞ்சம் வச்சுக்க, நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் போட்டு தந்துடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னதும், யோ என்னையா இப்படியெல்லாம் பேசுகிற, பின்ன அந்த பயம் இருக்கணும் அப்படின்னதும், இங்கே பாரியா இனி எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தால் எல்லார கதையும் முடிய போகுது அப்படின்னு போதும், ஆமாம்ல எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க போகிறாங்க, ஜாலி ஜாலி அப்படின்னு சொன்னதும், ஐயோ இவரை வச்சுட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி மனு அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐயர் வந்து நேராக சாமிக்கு பொங்கல் படைச்சிட்டு அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து பிரசாதத்தை கொடுத்துட்டு வராங்க. இதோட இந்த எபிசோட்.